ஹாய் khushi, hi சொல்ல மாட்டீங்களா யாருக்கும்?
Khushi hi, Khushi dance. Head, shoulder, knees and toes, knees and toes. Khushi nyam nyam.
குட்டி பாப்பா விளையாண்டுட்டு இருக்காங்க. டைம் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மணி 7 ஆக போகுது. கொஞ்சம் குயிக்காக வந்து சட்னி எல்லாம் செஞ்சுட்டு தோசை ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு
Head, shoulder, knees and toes, knees and toes.
கொஞ்சம் சீக்கிரமாக தூங்க வைக்கலாம் அப்படின்னு.
Head, shoulder, knees and shoulder, knees and toes, knees and toes.
எங்கள் பெரிய பாப்பா அவங்க சின்ன பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
Head, shoulder, knees and toes, knees and toes. Clap eyes and nose, clap hands, clap nose.
அதுவும் இல்லாமல் எக்ஸாம் போயிட்டுருக்கிறதுனால எக்ஸாம்ஸ்க்கும் அப்படியே ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்காங்க.
Head, shoulder, knees and toes.
ஒரு எக்ஸாம் இன்றைக்கி தான் வந்து அரையாண்டு முடிஞ்சிருக்கு.
ஒரு 2-3 நாள் கேப் விட்டு விட்டு இப்போ இன்னைக்கு மண்டே வந்து தமிழ் எக்ஸாம் வைக்காங்க, தேர்ஸ்டே தான் இங்கிலீஷ் எக்ஸாம்.
தேர்ஸ்டே தான் பாப்பாவுக்கு இங்கிலீஷ் எக்ஸாமாக 2-3 நாள் கேப் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோவாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க.
2-3 நாள் கேப்பு.
நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4C error வந்து வாஷிங் மிஷினை காட்டிக்கிட்டே இருக்குது. அப்படியே தக்காளி சட்னி மாதிரி வரமிளகா, புளி, பூண்டெல்லாம் வந்து போட்டு நல்லா காரசாரமாக செய்யணும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அரைச்சிட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சட்னியை காரசாரமாக அரைச்சாச்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா பயங்கர காரமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தாளிச்சிட வேண்டியதுதான். ஸோ சட்னி வந்து தாளிச்சாச்சு. அடுத்து வந்து ஒரு 10 நிமிஷம்க்கு அப்புறம் வந்து தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுத்தம் பருப்பு, கடுகு எல்லாம் வந்து போட்டு தாளிச்சாச்சு. டைம் ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு வந்து தோசை சுட கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு தோசை ஊற்றிருக்கேன். குட்டி பாப்பாவுக்கு ஆல்ரெடி ஈவினிங் வந்து தோசை கொடுத்ததுனால நைட் ஏதாவது ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. பெரிய பாப்பாவுக்கு வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிருக்கேன். குட்டி பாப்பாவுக்கு அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி வர தூக்கமே அவங்களுக்கு இல்லை. எப்பவுமே யூஸ்வலாக ஒரு 3 o'clock தூங்குவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, சுத்தமாக தூங்கவே இல்லை. ஸோ அதனால் குயிக்காக பெரிய பாப்பாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு சின்ன பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அவங்கள சீக்கிரம் தூங்க வைக்கலாம் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இண்டோலியம் கல் தான். இப்போ தான் ரீசெண்டாக வாங்கி பழக்கினது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 3-4 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 3-4 டேஸில் ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கல் வந்து எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்றதுனால இண்டோலியத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அது என்னவோ தெரியல, நம்ம நான்ஸ்டிக் குக்கரில், அதாவது நான்ஸ்டிக்கில் வந்து செய்யும்போது என்னவோ அது பேப்பர் மாதிரி ஒரு மாதிரி தோசை மாதிரி தோண மாட்டேங்குது. அதனாலவே வந்து இந்தோலியம் வந்து வாங்கி செஞ்சது. எங்கள் பெரிய பாப்பா கொடுத்துடலாம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லு.
Bye bye.